மேய்ச்சலுக்கான செடிகள் அது எப்படி சொல்கிறோன்னா மோசே தன் ஆடுகளை இந்த வனாந்திரத்தில் கொண்டு வந்தது நடத்துவதற்கல்ல மேய்ச்சலுக்காக கொண்டு வந்தான் அதான் முதல் வசனத்தில் சொல்லப்படுகிறது மோசே தன் மாமனாகிய திருவின் ஆடுகளை மேய்த்து வந்தான் அவன் ஆடுகளை வனாந்திரத்தின் பின்புறத்திலே ஓட்டி அப்போ அந்த வனாந்திரத்திலே முச்செடி ஒரு பக்கத்தில் இருந்தாலும் மேய்ச்சலுக்கான நல்ல செடிகள் இருக்கிறது தேவன் இருந்த நல்ல செடிகளை தெரிந்தெடுக்காமல் யாருக்கும் வேண்டாதிருந்த இந்த முச்செடியை கத்தெடுத்தார் இந்த முச்செடி யாரும் விரும்பாதது முச்செடி பக்கத்தில் யாரும் போக மாட்டார்கள் மோசை தூரத்திலிருந்து பார்க்கும் இந்த முச்செடியும் பார்த்திருந்திருப்பார் நல்ல செடியும் பார்த்திருந்திருப்பார் தூரத்துல இருந்து பிக்ஸ் பண்ணிருப்பார் என்ன இருந்தாலும் இந்த ஆட்டை எந்த பக்கம் மட்டும் கொண்டு போயிடக்கூடாது இந்த முச்செடி பக்கத்துல ஏன்னா முள்ளு பக்கத்துல ஆடு போனா சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு முள்ளு பக்கத்துல ஆடு போனா ஆபத்து உண்டாக வாய்ப்பு இருக்கிறது எனவே பார்வையை முச்செடி மேல வைக்காமல் நல்ல செடிகள் மேல மட்டும் வைத்து மனுஷன் விலகி போயிட்டு இருக்கும் போது ஒரே ஒருவர் மாத்திரம்தார் யாருக்கு வேண்டாது இந்த முச்செடியை தெரிந்து கொண்டிருக்கிறார் இப்போ அவர் பரலோகத்திலிருந்து இந்த முச்செடியை செலக்ட் பண்றார் அநேகம் நல்ல செடிகள் பக்கத்துல உண்டு அநேகம் நல்ல செடிகள் இந்த தேசத்துல உண்டு பக்தி உள்ள செடிகள் உண்டு பரிசுத்தம் உள்ள செடிகள் உண்டு நல்ல காரியங்களை செய்கிற செடிகள் உண்டு ஆனால் அவைகள் மேல் கண் வைக்காமல் யாருக்கும் வேண்டாத இந்த முள்ளத அவர் பார்த்தார்னு சொல்றவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துங்க பார்க்கலாம் யாருக்கு வேண்டாத இந்த முள் செடியை அவர் பார்த்தார் ஆமே இப்ப எதுக்கு ஸ்தோத்திரம் பண்ண போறோம் தெரியுமா என்ன நல்ல செடியா வைக்காம வைக்காம சில குறைவோட வச்சதுக்காக கடலருகே வந்து அவர் எந்த படவுகளை கண்டார் என்று வேதம் சொல்லுகிறது என்றால் இரண்டு படவுகளை ஏன் இரண்டு படவு தான் உண்டா கடற்கரையில் இல்ல நிறைய படகு உண்டு ஆனா ஏன் இந்த ரெண்டு படகு தான் பார்க்கறானா இந்த ரெண்டு படகுல தான் ஒன்றுமே இல்லை சில நேரத்தில் நமக்கு தோணும் ஏன் ஆண்டவர் அந்த படகுலாம் நிரப்புறீங்க இந்த படகுல ஒண்ணுமே இல்லை ஒன்னு இல்லாத இந்த படகு தான் அவர் பார்ப்பார் நிரம்பி இருந்த படகுல கண்ணே பட்டு சில இல்லாய்மையை சில குறைகளை சில நேரத்தில் தள்ளப்பட்ட அனுபவங்களை கத்தர அனுமதித்ததற்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்றவங்க மாத்திர ஆமே இப்ப நல்ல செடிகள் இருக்கிற கூட்டத்தின் நடுவில் தான் கத்தரி எதை பார்க்கிறார் நான் முச்செடியை பார்க்கிறேன் இனி நல்ல கவனிங்க ஆம அவர் செலக்ட் பண்ண ஒரு முள்ள இறங்குவார்னு அவர் செலக்ட் பண்ண பிள்ளைங்க மேலே இறங்க மாட்டாரா நான் அவரால் செலக்ட் பண்ணப்பட்டவன் மாத்திர சொல்றவங்க கையை அசைச்சி ஆமை நண்டு சொல் பக்கத்தில் கேளுங்க நான் செலக்ட் பண்ணப்பட்டேன் அதே நேரத்தில் ஒரு வார்த்தையே சொல்றேன் வேற பிள்ளை இல்லாததுனால இல்லை நம்மளோட பெஸ்ட் உண்டு நம்மளோட தகுதி உண்டு நம்மளை விட பக்தி உள்ளவர்கள் உண்டு நம்மளை விட பரிசுத்தர்கள் உண்டு ஆனால் ஞானிகளை வெட்கப்படுத்த பைத்தியமான எண்ணெய் கத்த தெரிந்தெடுத்தா பலவான்களை வெட்கப்படுத்த பலவீனமான எண்ணெய் கத்த தெரிந்தெடுத்தா எத்தனை காலை நேரத்தில் தேவன் தெரிந்தெடுத்ததற்காய் ஸ்தோத்திரம் செலுத்த முடியும் தேவனை ரச்சித்ததற்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறவர்கள் மாத்திரம் நல்ல கைகளை தட்டி என்னை பார்த்தீங்களே அப்பா

ஒருவேளை கூட ஒரு கான்வர்சேஷன் நடக்கும் ஒரு பேச்சுவார்த்தை முள்ளுக்கு இப்போ பயங்கர சந்தோஷம் என்ன சந்தோஷம்னா அவன் அவன் நல்லதெல்லாம் பார்த்துட்டு போகும்போது எல்லாத்தையும் படைத்தவர் என்ன பார்க்குறாரே இந்த சந்தோஷத்தில் இப்போ முள் கொண்டாடிட்டு இருக்குது முச்செடிக்கு இப்போ அடுத்து என்ன என்ன இயக்கம் இருக்கோன்னா அவர் பார்த்துட்டார்னா இந்த முள்ளெல்லாம் இனி மாறிடும் பார் நல்ல செடி எதுன்னு எல்லாரும் பார்க்க என்ன தான் தேடி இப்படி இருக்கும்போது தான் ஆண்டவர் வந்து ஒரு ஆப்ஷன் வைக்கிறார் சரி முள்ளே நான் உன்னை செலக்ட் பண்ணிட்டேன் இப்போது எனக்கு ஒரு விஷயம் தெரியணும் ஒன்றை அந்த செடிகளை போல் மாற்றணுமா இல்லை இந்த முள்ளாவே நீ இருந்து நான் ஒன்றில் இறங்கணுமான்னு கேட்குறார் ரெண்டு ஆப்ஷன் ஒன்றை மாற்றணுமா இல்ல நீ அப்படியே இரு நான் ஒண்ணில் இறங்கணுமா என்ன சைலண்ட் ஆயிட்டீங்க ஆப்ஷன் வைக்கிற இந்த முன்னாடி பாரு ஆடுகள்லாம் மேயுதுல நல்ல செடின்னு மேயுதுல அந்த செடி மாதிரி ஒன்ன மாத்த எனக்கு முடியும் நான் செலக்ட் பண்ணிட்டேன் மாத்திடுவேன் அப்படி மாத்தணுமா இல்ல நீ முள்ளாவே இரு நான் ஒன்னில இறங்குறேன் ஆ ரெண்டு காரியம் உன்னை நீ மகிமைப்படுவ நான் நான் மகிமைப்படுவ செலக்ட் பண்றது என் குளோரிக்காக அல்ல என்ன அவர் செலக்ட் பண்றது அவருடைய குளோரிக்காக நான் அப்படி இருக்க விரும்புகிறேன் சொல்றவங்க மாத்திரம் நல்ல கைக சோலையா இறங்குவார் விசுவாசிக்கிறவங்க விசுவாசிக்கிறவங்க ஏன் சில குறைகளோடு கத்திரனை வைத்திருக்கிறார் ஏன் சில இல்லாய்மைகளோடு கத்திரனை வைத்திருக்கிறார் அக்கினி சோலை அக்கினி சோலை அக்கினி சோலையாய் ஃபார் ஹிஸ் க்ளோரி அவருடைய க்ளோரிக்காக ஹாலேலூயா ஆமென் இப்ப முள்ளி யோசிக்குது நான் மாறணுமா இல்ல அவர் என்ன இல்ல நான் இப்ப ஒரு பூச்செடியா மாறிட்டேன்னா நான் கொஞ்சம் தலையை தூக்கிடுவேன் நான் இப்படியே இருந்து அவர் இறங்கிட்டார் அவர் தலையை தூக்கிடுவார் என் கேள்வி என் கேள்வி அப்படியா அடுத்த கேள்வி நம்ம இப்படி என் வாழ்க்கை தான் இருக்குமா இந்த முள்ளை எல்லாருமே தான் பார்ப்பாங்களா அப்படி கிடையாது இந்த அக்கினி ஜுவாலைக்கு அந்த முள்ளு இடம் கொடுத்ததும் மோசை கண்கள் முதல்ல கண்டதுன்னு தெரியுமா அந்த முள்ளுக்கு நடக்கிற அற்புதத்தை தான் காண வைத்தார் அந்த முள்ளுக்கு நடக்கிறார் அற்புதத்தை தான் காண வைத்தார் அவருடைய மகிமை உன்னில் வெளிப்படுமானார் உ வாழ்க்கை அழிவாய் பார்க்க வைக்க மாட்டார் அற்புதமாய் பார்க்க வைப்பார் எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க எத்தனை பேர் நம்புறீங்க எஸ் இந்த முள்ளுலதான் எஸ் நா நன்மை வருமா எஸ் வரும் என்னில் வெளிப்படுகிற மகிமை நிமித்தம் வரும் ஆமை ஆல இல்லையா ஆமை மோசை பார்க்க வைத்தது என்ன மோசை எதை பார்த்துட்டு கிட்ட வரார் தெரியுமா அற்புத காட்சியை பார்ப்பேன் இந்த முள்ளுக்கு நடக்கிற அற்புத காட்சி இந்த முள்ளில் அற்புதமா இந்த வாழ்க்கையில அற்புதமா இதுல இனி ஒரு அற்புதம் நடக்காது என்று நினைச்சேன் இந்த நாசரத்துல இனி நன்மை வராது இல்லை நினைச்சேன் இனி இவா வாழ்க்கையில ஒரு பட்சை பிடிக்காது இல்லை நினைச்சேன் இனி இவா வாழ்க்கையில எதுவும் திரும்ப வராது இல்லை நினைச்சேன் எப்படி இது சாத்தியமானது குளோரி கத்துடைய அக்கினி சுவாலை இந்த முள்ளின் மேல் பற்றி பிடித்து இந்த முள்ளின் மேல் பற்றி பிடித்து இந்த முள்ளின் மேல் பற்றி பிடித்து பட்சித்த வருஷங்களின் நன்மையை உனக்கு திரும்ப தருகிற தருகிறதை உணவு Jesus. Hallelujah. ஆமாம் ஆமாம் எத்தனை பேர் விரும்புகிறீங்க நான் இப்படியே இருக்கேன்ப்பா என்னில் நான் வெளிப்பட வேண்டாம் நாட் ஃபார் மை க்ளோரி ஃபார் யோர் க்ளோரி ரெண்டு கரங்களை உயர்த்தி ரெண்டு கரங்களை உயர்த்தி அர்ப்பணிக்கிறவங்க அப்பணிக்கிறவங்க அண்டு வரே அண்டு வரே போதும் நான் என்ன காண்பித்ததெல்லாம் போதும் என்ன காண்பிக்கணும்னு துடிச்சதெல்லாம் போதும் நீங்க வெளிப்பட்டு என்ன காண்பிக்க விரும்புனீங்கன்னா காண்பீங்க ஆனா நான் வெளிப்பட வேணாம் நீர் வெளிப்படுவீராக நீர் வெளிப்படுவீராக நீர் வெளிப்படுவீராக

இறங்கும்போது முள்ளின் விருப்பத்தை நிறைவேற்ற இறங்கவில்லை அவரின் விருப்பத்தை நிறைவேற்ற இறங்கினார் என் வாழ்க்கையில் அந்த நிறைவு வரணும்னா என் விருப்பம் நிறைவேற்ற இறங்குங்கன்னு கேட்க கூடாது உங்க விருப்பம் எவ்வளவு விருப்பம் இருந்திருக்கும் இந்த முள்ளுக்கு எவ்வளவு விருப்பம் இருந்திருக்கும் அந்த நல்ல செடியெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஏன்னா ஒரு ஆளு கிட்ட வராது யார் கிட்ட வருவா இந்த முள்ளு பக்கத்தில் என் நாம கிட்ட போவோமா யார்கிட்ட ஒருத்தரும் என் ஒரு ஆடு கூட கிட்ட வராது ஒரு மிருகம் கூட கிட்ட வராது இதுல எங்க மனுஷன் வர போறான் ஆனால் உதிக்கிற ஒரு நுழைந்த இடத்துல ராஜாக்கள் நடந்து வருவார் ராஜாக்கள் நடந்து வருவார் நடந்து வர வச்சார்ல மோசைய செருப்ப களத்தான் நடந்துச்சாருட்ட வந்த செருப்பு போடாம எவனும் வரமாட்டான் ஏன்னா முள்ளுக்கு அவ்வளோதான் மரியாது மேல மனுஷன் கால் படாது மனுஷன் செருப்பு தான் போடும் ஆனா உதிக்கிற உன் ஒளி சரியா வந்துருச்சுன்னா செருப்பை கலத்தி போட்டு தான் வர வைப்பா உன் மதிப்பு மாறும் உன் அழகு மாறும் உன்னுடைய அடையாளம் மாறும் எத்தனை பேர் இந்த காலை நேரத்தில் நம்புறீங்க